இருந்தாலும் ரசூலா சொன்னது அது குர்ஆனுக்கு மாத்தம் இல்ல, ஆதாரப்பூர்வ நபி மொழி, அதை செய்யறோம். சரி, நம்ம தௌஹீத் ஜமாத்து மறுக்கிறோம்ல, அந்த ஹதீஸ்களை எல்லாம் நீங்க எடுத்து பாருங்க. என்னமோ ஈமான ஏற்படுத்தக்கூடிய அதிசய மறுத்துட்டோம், தக்வாவை ஏற்படுத்தக்கூடிய அதிசய மறுத்துட்டோம். அந்த ஹதீஸ் எல்லாம் நீங்க பாருங்க. என்ன ஹதீஸு? மூசா நபிட்ட ஒரு வானவர் வந்தாரு, உன்னை அல்ல உயிரை கைப்பற்ற போறேன்னு சொன்னாரு. மூசா நபி ஓங்கி அடிச்சாரு வானவரை. அடிச்ச அடியில மலக்குடைய கண்ணு பிதுங்கிடுச்சு. இதை நம்பணுமா? இதை நம்பினாதான் ஈமானா? இதை நம்பினாதான் சொர்க்கத்துக்கு போக முடியுமா? அப்ப இது குர்ஆனுக்கு எப்படி மாற்றம் விளக்கி இருக்கிறோம். இதை மறுக்கிறனால நம்ம முஃதஸிலாவும். யோசிச்சு பாருங்க. அது மாதிரி என்ன, நபிக்கு சூனியம் செய்யப்பட்டது, அவர்கள் 6 மாத காலம் செய்யாதது எல்லாம் செய்ததாக நினைத்ததாக அவர்களுக்கு எண்ணம் ஏற்பட்டது. மனைவியோடு சேரவே இல்லை, சேர்ந்ததாக அவர்களுக்கு எண்ணம் ஏற்பட்டது. இதை நம்புறது ஈமானா? ரசூலுல்லாவுக்கு 6 மாச காலம் கிளம்புச்சு நம்புறதுக்கு எதுங்க அந்த ரசூலுல்லாவை மதிக்கிறது? இது குர்ஆனுக்கு மாற்றம், சும்மா மறுக்கல, யூகத்தின் அடிப்படையில் மறுக்கல, எந்த வசனத்துக்கு மாற்றம் அதை நம்ம விளக்கி இருக்கிறோம். அதே மாதிரி ரசூல்லாட்ட ஒரு அம்மா வந்து ஒரு பிள்ளைய நான் வளர்த்திருக்கிறேன், பெரிய பிள்ளை ஆயிட்டான், தாடி முளைச்சிருச்சு, மீச முளைச்சிருச்சு, ஆனா வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போறாரு, எங்களுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு, என்ன செய்யறது? நீ பால் கொடுத்துரு. யாருக்கு? அந்த தாடி முளைச்ச ஆளுக்கு நீ பால் கொடுத்துரு. இதை மறுக்கிறோம். நீங்க கொடுக்கணுங்கிறீங்களா எல்லா பேரும்? என்னத்த சொல்ல வரியா? அதெல்லாம் வர நீ கொடுப்பியான்னு கேட்டா நான் கொடுக்க மாட்டேன். ஃபத்வா கொடுப்பியான்னு கேட்க கொடுக்க மாட்டேன். அப்பெல்லாம் பதறது இல்ல. ரசூல்லா விஷயத்துல மட்டும் ஏன் உங்களுக்கு ரொம்ப ஏன் ஒரு மூடத்தனத்துல இருக்கிறீங்க? அறிவிப்பாளர் சரியா அதை பிடிச்சி ஏன் தொங்குற? மேல சட்டை இருந்து பிரயோஜனம் என்ன? கீழே வேட்டி இருக்கணுமா இல்லையா? வேட்டியை காணோம். சட்டை இருக்குதுன்னா சட்டை இருக்குதுன்னா ஹதீஸ் சரியா அறிவிப்பாளர் பாக்குறது எதுக்குங்க? கருத்துக்கு தானுங்க. கருத்துல பிரச்சனை சொன்னா இவங்க அறிவிப்பாளர் பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறாங்க. என்னன்னு பாருங்களேன். அப்ப இந்த மாதிரி செய்தியை நம்ம மறுக்கிறோம். என்னத்தை மறுத்தோம்? அல்லாஹ் மறுத்துட்டோமா? ரசூலை மறுத்துட்டோமா? ரசூலுல்லாவுடைய கண்ணியத்தை மறுத்தோமா? ரசூலுல்லாவுடைய கண்ணியத்தை இந்த மாதிரி செய்திகளை மறுக்கிறோம். எத்தனை பேர் மறுத்திருக்கிறாங்க. அது மாதிரி உம்மு ஹராம், புகார்ல வரக்கூடிய செய்தான். உம்மு ஹராம்னு ஒரு பெண்மணி, ரசூல்லா வந்து அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வருவாங்க, பக்கத்துல படுப்பாங்க, அந்த அம்மா பெண் பார்த்து விடுவாங்க. இவ்வளவு இருக்குது. இது தேவையா? இதை நம்பினாதான் ஈமானா சொர்க்கத்துக்கு போக முடியுமா? எது? ரசூல்லா போய் படுத்தாங்க, பேன் பார்த்து விட்டுச்சு அந்த அம்மா. கொஞ்சம் விரிவுரை எல்லாம் சேர்த்து பார்த்தோம்னா மடியில படுத்தாங்க.
உம்மு ஹராம் யாரு? அவர் ஒரு அன்சாரி பெண்மணி. ரசூலுல்லாவுக்கு என்ன வம்சாவளி உறவா? யார் அவரு? பால்குடி உறவா? அந்த அடிப்படை ரசூலுல்லாவுக்கு மகரமா அவங்க? அவர் ஆதாரத்தை காட்டுங்க. ரசூலுல்லாவுக்கு பால் கொடுத்த தாய் யாரு? ரசூலுல்லாவுக்கு உறவினர்கள் யாரு? எல்லா வரலாறுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த உம்மு ஹராம் ரசூலுல்லாவுக்கு மகரமான ஆளா? இல்லையே. அப்ப போய் ரசூலுல்லா பக்கத்துல படுத்தாங்கன்னு நம்புனா நாங்க நம்ப மாட்டோம். நாங்க ரசூலுல்லாவை மதிக்கிறோம். ஆனா நீங்க என்ன செய்றீங்க? அறிவிப்பாளத்தோட சொன்னா வேட்டியை விட்டுட்டு சட்டையை போடுற வேலையை செய்து கொண்டு இருக்கிறீர்கள். வேண்டாம், அது ரசூலுல்லாவுக்கு அவமரியாதை. அப்ப இந்த மாதிரி செய்தி தான்.